நான் Vi Postpaid sim வாங்கி செம்மையாக ஏமாந்துருக்கேன். ஸோ நீங்களும் அப்படி ஏமாந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒருவேளை Vi Postpaid sim வாங்க போகிறீங்க இல்லை வாங்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினைச்சாலும் தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க.
விஐ பொறுத்த வரையும் நான் யூஸ் பண்ணது இண்டிவிஜுவலான ஒரு Postpaid பிளான் தான். என்டர்டைன்மெண்ட் சிக்ஸ் டபுள் நைன் அப்படிங்கிற நேமில், அதுக்கப்புறம் Vi மேக்ஸ் அப்படிங்கிற நேமில் சேஞ்ச் பண்ணிட்டு எழுநூற்றி ரெண்டு ரூபா மூணு ரூபா சம்திங் ஆட் பண்ணி சேம் பெனிஃபிட் கொடுத்தாங்க. Unlimited data, unlimited calls, S M S அப்படிங்கிற மாதிரிலாம். முக்கியமாக இந்த பிளானை யூஸ் பண்ணுறது ரீசன் என்னென்னா அன்லிமிட்டட் டேட்டா வேணும் அப்படிங்கிறத நான் யூஸ் பண்ணேன். மற்ற எந்த நெட்ஒர்க்கும் அந்த டைமில் அன்லிமிட்டட் டேட்டா கொடுக்கல. அதுக்காக இவங்க Postpaid கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத நம்ம Postpaid வாங்கணும். பட் இவங்க பில் அப்படிங்கிறத பொறுத்த வரையும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது அந்த பிளானுக்கு என்ன ப்ரைஸோ அது மட்டும்தான், அடிஷ்னலாக எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்க கிடையாது. அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருந்தாங்க. ஸோ இப்போ என்னென்னா லாஸ்ட் மந்த்துக்கான அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு Vi ஆப்பில் போய் செக் பண்ணும்போது எனக்கு அன்லிமிட்டட் அப்படிங்கிற இடத்துல நூற்றி ஐம்பது ஜிபி அப்படிங்கிற மாதிரி லிமிட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பார்க்கும்போது செம்ம காண்டு, ஏன்னா நம்ம அன்லிமிட்டட் பிளான் தானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ டக்குன்னு பத்திர அடிச்சுட்டு போயிட்டு ஒன் நைன் எயிட் அப்படிங்கிற டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணால், ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார் நாங்கள் ப்ரைஸ் ரேஞ்சை ஹைக் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணாங்க. யோ நீ பண்ணு, எக்ஸ்ட்ரா எழுநூற்றி ஏழு ரூபா நாலு ரூபா சம்திங் இருந்துச்சு, இப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபா கொண்டு வந்திருக்காங்க. பட் எனக்கு டேட்டா ஏன் லிமிட் பண்ண அப்படின்னா அதுக்கு ஆன்சரே கிடையாது, சைலண்ட்டாக இருக்காங்க. ஸோ இல்லை சார், சாரி சார் சாரி சார்னு சொல்லுவான் தவிர்த்து அவன் சரியான ரெஸ்பான்ஸே பண்ண கிடையாது. இல்லை சார் நாங்கள் ப்ரைஸ் ரேஞ்ச் ஹைக் பண்ணிட்டோம், நீ பண்ணால் பண்ண பண்ணாட்டி இப்போ பெனிஃபிட் ஏன் குறைச்சி அப்படின்னா அதுக்கு ரெஸ்பான்ஸே கிடையாது கைஸ். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பிளான்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா டேட்டா எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் ஹைக் பண்ணியிருக்காங்க. பெட்டர் நீங்கள் ஒரு வேளை Postpaid சிம் வாங்குறீங்க, உங்களுக்கு டேட்டா வேணும், அன்லிமிட்டட் டேட்டா வேணும். ஏன்னா இப்போ நீங்கள் ஜியோ நினைக்கலாம், ஜியோ ஏர்டெல்லும் ஃப்ரீயாக தானே கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா, பட் அதுவும் ஃபைவ் ஜி அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு மட்டும் தான் அன்லிமிட்டட், அதுக்கப்புறம் லிமிட் கொண்டு வந்துருவாங்க. ஐ மீன் தனியாக ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஒரு யூடியூப் சேனலோ இல்லை வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் தாராளமாக Postpaid சிம்மை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஓரளவுக்கு நல்லா தான் கொடுத்துட்ருக்காங்க ஜியோவும். அதனால் ஜியோவில் சேம் அன்லிமிட்டட் பிளான் கொடுத்துருக்காங்க. இவங்களை விட அவங்க ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு வேளை ஆனால் உங்களுக்கு அன்லிமிட்டட் பிளான் வேணும் அப்படின்னா மட்டும் கண்டிப்பாக நீங்கள் ஜியோவில் டெபாசிட் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குற மாதிரி தான் இருக்குது. விஐ பொறுத்தவரையும் ரொம்ப கேவலமாக இப்போ வந்து போயிட்டுருக்காங்க, சரியாக ரெஸ்பான்ஸே கிடையாது. நீங்கள் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணுறதுக்கு பண்ணுறோம் பண்ணால் சொல்லுவாங்க தவிர்த்து அவங்க சரி பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் Vi Postpaid சிம் வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் நெட்ஒர்க் உங்கள் ஊ ஏரியாவில் வேறு ஏதாச்சும் நெட்ஒர்க் நல்லா கிடைக்குதான்னா பார்த்து அந்த சிம்மு வாங்கிக்கோங்க. விஐயில் தயவுசெய்து வாங்காதீங்க. ஏன்னா நமக்கு ஃபோர் ஜி யூஸ் பண்ணிட்டே இருப்போம், சடனாக நமக்கு எதுக்கு இ காட்டுதுன்னே தெரியுது, டக்குன்னு டூ ஜி கன்வெர்ட் ஆகிடும். அதுக்கு அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு கண்டிப்பாக உங்களுக்கு டூ ஜி மட்டும் தான் காட்டும், அதுக்கப்புறம் தான் ஃபோர் ஜியே காட்டுது. இது நிறைய ஏரியாவில் செக் பண்ணியிருக்கேன், சேம் இதே இஷ்யூ தான் போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் Vi Postpaid வாங்குறீங்கன்னா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க, பெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு வேளை தெரியாமல் வாங்கிட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் உடனே பார்த்தீங்கன்னா போஸ்ட் பெய்லேருந்து ப்ரீபெய்ட் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் வேறு நெட்வொர்க் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் போஸ்ட் பே வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணாலும் சரி, யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் சரி, உங்களுக்கான பில் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அது நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா கேஸு கீஸு அப்படி இப்படி எதோ சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வேணாம்னு தோணுச்சா நீங்கள் எத்தனை நாள் யூஸ் பண்ணீங்களோ அதுக்கு மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சடனாக நீங்கள் உடனே போஸ்ட் பே சிம்லேருந்து ப்ரீபெய்ட் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரீபெய்டு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு நெட்வொர்க்கை சேஞ்ச் பண்ணாலும் சரி, ஆனால் மினிமம் தொண்ணூறு நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணணும் புது சிம் வாங்குறீங்க அப்படின்னா.